பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் மகா சிவராத்திரி திருவிழா. கோவை நல்ல கவுண்டன் பாளையத்தில் உள்ள பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் மகா சிவராத்திரி திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தில் நடைபெற்ற பல்வேறு ஆன்மீக நிகழ்ச்சிகளில் ஆசிரம குழந்தைகள், முதியோர்கள், பெண்கள், உடலுறுப்பு பாதிக்கப்பட்டவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், மன வளர்ச்சி குன்றியோர், சிறையிலிருந்த கருணையின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டவர்கள், சேவையாளர்கள், பொதுமக்கள் மற்றும் நன்கொடையாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பால்குடம் எடுத்தல், தீச்சட்டி எடுத்தல், சப்பரம் தூக்குதல், தீப்பந்தம் ஏந்துதல், பிரபஞ்ச நலன் வேண்டி மகா யாகம், பிரபஞ்ச நலன் வேண்டி மகா அபிஷேகம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஓதுவார்கள் சிவமந்திரங்கள் முழங்க குருஜி சிவாத்மா சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்தார். ஞான ஆசிரியர் பட்டிமன்ற நடுவர் துரைசாமி குழுவினரின் ஆன்மீக பட்டிமன்றம் நடைபெற்றது. குருஜி சிவாத்மா மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆத்ம அமைதி தியானம் கற்றுக் கொடுத்தார். தொடர்ந்து அவர் சிறப்பு சத் சங்கம் நிகழ்த்தி அருளுரை ஆசியுரை வழங்கினார். அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
இந்த விழா என்பது சாதாரணமான ஒரு கொண்டாட்டத்துக்காக, ஒரு பண்டிகைக்காக, அல்லது நம்ம வந்துச்சு சந்தோஷமா இருந்தோம் வழி அனுப்பணுங்கிறதுக்காக இந்த மகா சிவராத்திரி வருவதில்லை. இது ஒரு மிகப்பெரிய தத்துவத்துக்குரிய ஒரு நாள். எதுக்காக இது வந்திருக்குன்னா, மற்ற நாளிலெல்லாம் நாம நம்முடைய புத்தியை பயன்படுத்திக்கிட்டே இருப்போம். தினம் தினம் நம்முடைய அறிவு நமக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கும். அந்த அறிவுக்கு அடுத்தது நம்முடைய மனம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் உள்ள இருந்து. அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டியதில்லை, நம்ம எப்பொழுதுமே வாழணும்னா, செயல்படணும்னா, சாப்பிடணும்னா, உயிர் வாழணும்னா நம்முடைய உடல் இயங்கிட்டே இருக்கும். நல்லா கவனிங்க, தினம் தினம் நம்முடைய அறிவு என்கின்ற புத்தியை இயக்குகின்றோம், மனதை இயக்குகின்றோம், நம்முடைய சரீரம் என்கின்ற உடலை இயக்குகின்றோம். இந்த இயக்கத்துக்கு மேல நமக்கு வேற ஏதாவது ஒரு இயக்கம் இருக்கான்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா யாரு கொஞ்சமாவது இந்த வாழ்க்கையில ஞானத்தை தேடணும், எப்படியாவது ஞானம் அடையணும், அப்படி இந்த ஞானத்தை தேடுபவரும் ஞானத்தை அடைய விரும்புபவர்களுக்கும் தான் நிச்சயமாக ஒரு பாதை கிடைக்கும்.
ஏன்னா தேடுங்கள் கண்டடைவீர்கள்னு ஒண்ணு இருக்கு. அப்ப நம்ம எதை தேடுறோம்? பணம் தேடுறோம். உங்களுடைய முதுகுத்தண்டு சாய்வா இல்லாம செங்குத்தா நேரா இருக்கிற மாதிரி வைத்து கொள்ளுங்கள். முதுகுத்தண்டு நேரா இருக்கட்டும். கழுத்து தலை அதுவும் செங்குத்தாக ஒரு நேர்கோட்டில் நேரா இருக்கட்டும். அன்பா மென்மையா கண்கள் மூடிக்கலாம். எந்த அளவுக்கு உங்கள் மனதை அகலமாக திறக்க முடியுமோ அகலமாக திறந்து வைத்து கொள்ளலாம். இப்பொழுது ஒரு ஆழமான ஒரு தியானம் நாம் செய்ய போகின்றோம். இது சிவசூத்திரத்தில் உள்ள அதி அற்புதமான மகா தியானம் இது. இப்ப உங்களுடைய மனமும் கவனமும் விழிப்புணர்வும் உங்களுடைய மூக்கு பகுதியில் மட்டுமே மையம் கொள்ளட்டும். மூக்கு பகுதியில் மட்டும் கவனம் வைங்க. வேற தலை, கால், கை வேறு எதை பற்றியும் நினைக்க வேண்டாம். எங்கும் உங்களுடைய மனம் அசைய வேண்டாம். முழுமையாக மூச்சுக்காற்றை மட்டும் கவனிக்கட்டும்.
வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை வெல்ல புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்ல கரங்குவிவாரி மகிழ்.